பேட்டியா வீடியோ தெரியா
அதில் பேசிட்ட கேட்குறேன். அப்போ என்ன பண்ணிட்டோம், உலகநாதங்கிட்ட போய் உலகநாதன் உட்காந்து என்ன பண்ணிட்டோம், ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கும் போது இந்த உல்லாசங்க நான் பாட்டோன்னு சொல்லி இந்த பாட்டை பாடி காட்டினேன்.
போட்டுரு எஃபில.
என்ன பாட்டினேன், இதுதான்.
நம்ம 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 நாம் தமிழர் கட்சியில் பண்ணல பாட்டு, அதை பற்றி நம்ம பேசுவோம்.
ஆமாம், இந்த அத்தி மரம் வந்து இந்த பாட்டை நான் பண்ணிட்டேன். அத்தி மரத்தில் பாட்டு கூட சும்மா பாடி காட்டினேன். மறுநாள் பாட்டா அம்முலு கண்ணு மாலுமா தஞ்சாவூர் தௌலுமா உள்ள திருப்பி பாட்டாங்க.
யாரு?
ஓ இதில் ஓச்சா பாட்டு உலகநாதா என்ன சின்ன தானே, ஒரு கச்சேரிக்கு என்ன புக் பண்ணணும், 300 ரூபா அவங்களுக்கு நான் கொடுப்பேன். 100 ரூபா அட்வான்ஸ் கொடுத்துட்டு உள்ளே வரும்போது 55 ரூபா தான் போயிது தனியாக கடை சாப்பிட்டு இருந்தா நான் பாட்டு பாடினேன். இது மெதுவாக பாட்டினேன். அத்தி மரத்தில் குயிலு கூவுது அத்தை மகளே வாடியம்மா ஆசையிலே தேகம் துடிக்குது. பாடி ஃபுல்லாக காட்டு பிறகு 2 நாள் போட்டு நான் பண்ணேன், அமுலு கண்ணு மாலுமா தஞ்சாவூர் தவுலுமா பட்டாடை கொலுசு வேணுமா அடி பட்டம்மா கெட்டியான மனசு தானம்மா. அதுலேருந்து எந்த ராகத்தையும் இது வந்த பிறகு தான் பாடுறது. அது வரைக்கும் அதை நினைக்கவே மாட்டோம். தூக்கிலோ ஃபைல் பண்ணி அப்படியே வச்சு வச்சிடுவேன்.
அப்படியே காப்பிச்சு வித்துடுறாங்கண்ணே.
அதுதான் இப்போ பயம் காட்டுறேன் பொண்ணுங்களை தெரிஞ்சு.
வித்துட்டு போட சொல்றேன்.
ஆமாம், ஆ ஆமாம், அந்த அதனால் பீரோவில் வச்சுட்டு இது வந்து இப்போ இந்த வருஷம்லாம் இது ஆமாம் இப்போ நானே எழுதினான் இல்லையா.
நீங்க லல்லல்லா அந்த லல்லல்லா வச்சுக்கிட்டு 1 lakh. ஏன்னா கண்ணால அம்மாய்க்கு நான் தான் போட்டேன்னு தெரியும். அதான் அவன் சொல்லலையா?
இப்போ இந்த பாட்டு நம்ம ஒரு இது இப்போ இது பாடிக்கிறேன் பாரு. கண்ணா மூச்சி ஆட்டு இப்போ கல்யாண கச்சேரிலேருந்து எல்லாமே ரவுண்டு. போன மாதம் பெரிய வீட்டில் ஃபுல்லாக எங்கள் மச்சான் கூட வீட்டில் ஒரு இது நிச்சயதார்த்தம் போயிருந்தேன் எங்கள் மச்சானுடைய பையனுக்கு. ஃபுல்லாக இந்த பாட்டு தான். இது என்ன ஓட்கால வாங்கி வச்சு மெத்த மேலே பாட்டு மட்டும் மறுநாள் தான் வந்தேன் 20.
எங்க எங்க?
ஆமாம், கண்ணால் பாட்டு போட்டு.